இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidariன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல சுக்கிர பகவானின் அருளை பெற்று தரும் அண்ணாமலை கிரிவலம் பற்றி இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். மக்களே, மிகவும் முக்கியமான பதிவு, ஸ்கிப் பண்ணாம கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். உங்களுடைய குலதெய்வம் மற்றும் உங்களுடைய முன்னோர்களாகிய சித்தர்களின் ஆசீர்வாதம் இருந்தால் உங்களால் ஒரே ஒரு முறை அண்ணாமலை கிரிவலம் வர முடியும். ஒவ்வொரு மனிதனுக்கும் சொந்த வீடு, முழுமையான உடல் ஆரோக்கியம், எல்லோரையும் வசீகரிக்கும் சக்தி, செல்வ வளம் போன்றவை வாழ்நாள் முழுவதும் தேவைப்படுகின்றது. பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கார்த்திகை மாதத்தில் வந்த வளர்ப்பிறை ஏகாதசி அன்று சுக்கிர பகவான் இறைவனின் கருணையால் படைக்கப்பட்டார். அதற்கு ஒரு எளிய வழியை சித்தர்களின் தலைவரும் தமிழ் மொழியின் தந்தையும் நம் அனைவருக்கும் ஆதி மூலம் முதல் குருவாக இருக்கும் அகத்தியர் உபதேசம் செய்து உள்ளார். கார்த்திகை மாதம் வரக்கூடிய வளர்ப்பிறை ஏகாதசி மற்றும் தேய்பிறை ஏகாதசி திதி நாட்களில் அண்ணாமலைக்கு வந்துவிட வேண்டும். இந்த குரோதி வருடத்தில் தேய்பிறை ஏகாதசி திதி இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்று வருகின்றது. வளர்ப்பிறை ஏகாதசி திதி பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று இரவு எட்டு பதினாறு வரை இருக்கின்றது. சுக்கிர பகவானின் காயத்ரி மந்திரத்தை ஜெபித்துக் கொண்டு இரட்டை பிள்ளையார் கோவிலிருந்து கிரிவலம் புறப்பட வேண்டும். சுக்கிர பகவானின் காயத்ரி மந்திரம்: ஓம் அஸ்வத் வஜாய வித்மஹே தனுர் அஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரஜோதியாத். நான் இப்போ சொல்லியிருக்கேன் இல்லையா, அது அப்படியே நீங்களும் சொல்லிட்டு வாங்க. கிரிவல பாதை முழுவதும் யாரிடமும் பேசாமல் செல்ல வேண்டும். அதே நேரம் சுக்கிர பகவானின் காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து கொண்டு கிரிவலம் செல்ல வேண்டும். மீண்டும் ஒரு முறை அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்றேன். ஓம் அஸ்வத் வஜாய வித்மஹே தனுர் அஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரஜோதியாத். இந்த சக்தி வாய்ந்த சுக்கிர பகவானின் காயத்ரி மந்திரத்தை கிரிவலம் செல்லும் போது கண்டிப்பாக சொல்லிக்கொண்டே செல்ல வேண்டும். பூத நாராயண பெருமாள் கோவிலில் கிரிவலத்தை நிறைவு செய்ய வேண்டும். இவ்வாறு ஒரு கார்த்திகை மாதம் வரும் ஏகாதசி திதி அன்று கிரிவலத்தை ஆரம்பித்து ஒவ்வொரு மாதமும் வரும் வளர்ப்பிறை ஏகாதசி மற்றும் தேய்பிறை ஏகாதசி திதியில் இதே போல கிரிவலம் வர வேண்டும். இவ்வாறு ஒரு வருடத்தில் இருபத்தி நாலு முறை கிரிவலம் வருவதன் மூலமாக சுக்கிர பகவானின் அருள் ஆசி முழுமையாக கிடைக்கும். பலருடைய ஜாதகத்தில் போன நான்கு பிறவிகளில் செய்த பாவங்கள் விளைவாக சுக்கிர பகவான் நல்ல நிலையில் இருப்பது கிடையாது. இதை சிறிதளவும் மாற்றி ஒரு அளவு வசதியாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இந்த வழிமுறையை அகத்தியர் உபதேசம் செய்திருக்கிறார். நாமும் பயன்பெற்று பலன் அடைவோம் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.